Praise Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் மனுஷனை படைச்ச உடனே அவனை என்ன செஞ்சார்னா ஆசீர்வதித்தார் அப்படின்னு ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவன் மனிதனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் சில தடைகள் நம்முடைய வாழ்விலே தேவனுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக அமைகிறது. வேதம் நமக்கு காட்டும் சில தடைகளை குறித்து நான் இங்கே சொல்ல போகிறேன். உங்கள் ஆசீர்வாதத்திற்கு அல்லது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேதத்தின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது தடை, நம்முடைய பாவம் நமக்கு தடையாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய பாவம், நம்முடைய அக்கிரமம் நமக்கு தடையாக இருக்கிறது, மனிதனுக்கு தடையாக இருக்கிறது. அதை எடுத்து போட இயேசு கிறிஸ்து மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்தார். இரண்டாவது தடை எது என்று சொன்னால் நம்முடைய விசுவாச குறைவு, லேக் ஆஃப் our faith. நம்முடைய விசுவாச குறைவு நமக்கு தடையாக இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 58வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லையாம். மூன்றாவது வேதம் காட்டும் தடை, ஆசீர்வாதத்திற்கு இருக்கிற தடை என்ன என்று சொன்னால் டிஸ்ஒபீடியன்ஸ், கீழ்ப்படியாமை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தடை செய்து விடுகிறது. சவுலை குறித்து வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களிலே கீழ்ப்படிதல் தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதற்கப்புறம் வேதம் சொல்லும் நான்காவது தடை என்ன தெரியுமா? அன்ஃபர்கிவ்னஸ், மன்னியாத குணம். நாம் யாரையாகிலும் மன்னியாமல் இருப்போமானால் அது நமக்கு நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக அமைந்துவிடும் பிரியமானவர்களே. ஐந்தாவது, பெருமை நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக அமைகிறது. யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். தேவன் வேதத்தில் ஒரே ஒரு ஆளுக்கு தான் எதிரியாக இருக்கிறார். யார் என்றால் பெருமை உள்ளவர்கள். நம்முடைய பெருமைகள் சில நேரம் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக அமைந்துவிடும். ஆறாவது வேதம் சொல்லும் தடை என்ன என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை அறியாமல் இருப்பது அல்லது தேவனுடைய வார்த்தையை தள்ளி விடுவது, நெக்லெக்டிங் காட்ஸ் வேர்ட். ஆண்டவருடைய வார்த்தையை தள்ளி விடுவது நம்முடைய வாழ்க்கையிலே தடையாக மாற வாய்ப்பு உண்டு. யோசுவாவிடத்தில் ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயிலிருந்து பிரியக்கூடாது. ஆண்டவர் சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோமானால், துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமல், ஆண்டவருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வேத வசனத்தை புறம்பே தள்ளி நமக்கு எந்த ஆசீர்வாதமும் இல்லை. அடுத்து ஏழாவது வேதம் சொல்லும் தடை என்ன என்று சொன்னால், எதிர்மறையான பேச்சுக்கள், நெகட்டிவ் ஸ்பீச். நம்முடைய எதிர்மறையான பேச்சுக்கள் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக அமைந்துவிடும். அதற்கப்புறம் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஜெப குறைவுகள் நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்ய வாய்ப்பு உண்டு. பாருங்கள், 8 விதமான தடையை குறித்து நான் சொன்னேன். இந்த 8 தடைகளும் ஒருவேளை அவங்க வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நாம் அதை எடுத்து போட ஆண்டவரிடத்தில் கேட்போம். இன்னும் முன்னேறி செல்லுவோம். நம்முடைய விசுவாசம் குறைவு இருந்தால் ஆண்டவரிடத்தில் கேட்போம். கர்த்தர் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுவார். நீங்கள் கர்த்தரிடத்தில் கேளுங்கள். இந்த தடைகள் எல்லாம் ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்குமானால் அதை எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபத்தில், ஆண்டவரே இவைகளெல்லாம் மாறணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார். உங்களையும் என்னையும் இயேசு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.